ஒட்டுமொத்த Tamil மக்கள் நெஞ்சிலும் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துவிட்ட அசானி பற்றியதுதான் இந்த காணொளி. மேலும் இரு வாரங்களுக்கு பாட முடியும் என நடுவர்களால் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வாரத்திற்கான நிகழ்ச்சியில் அசானி பாடிய பாடல் ஒரு தாலிவரம் கேட்டு வந்தேன் தாயம்மா என்ற அம்மன் பாடல். இந்நிலையில் அவரின் பாடல் நேற்றைய தினம் ஒளிபரப்பப்படாத நிலையில் இன்று ஒளிபரப்பப்பட்டது. இதன்போது அசானியை பாடல் பாட அழைக்கும் போது அறிவிப்பாளர் அர்ச்சனா கூறியதை கேட்கும் போது மீண்டும் மீண்டும் மனம் கனக்கின்றது. அப்படி என்ன கூறினார் என்று பார்ப்போம். கடந்த வாரம் இலங்கையிலிருந்து வந்து இந்த மேடையில் பாட வேண்டும் என ஒரு வாய்ப்பு தேடினார் அசானி. ஆனால் எமது நடுவர்கள் கண்டிப்பாக பாடலாம், இரண்டு மூன்று வாரங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குரல் இந்த மேடையில் ஒலிக்கும் என்று தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் மீண்டும் இந்த பக்தி பாடல் சுற்றில் அசானி, இதுதான் அவர் கூறியது. இதனை கேட்கும் போது போட்டியாளராக சேர்க்கப்பட மாட்டாரா என்ற ஐயம்தான் தோன்றுகின்றது. இருந்தாலும் எம்மவர் மனங்களில் உள்ள விருப்பத்தையும் தன் மனதில் உள்ள ஆசையையும் தன் பாடல் வரிகள் மூலம் விண்ணப்பமாக முன்வைத்தது போல இருந்தது அசானியின் பாடல் வரிகள். மடியேந்தி பிச்சை கேட்கின்றேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கின்றேன் என்று போட்டியாளராக தொடர வாய்ப்பு தாருங்கள் என கேட்பது போலவே இருந்தது. இருப்பினும் இன்னும் ஒன்றை குறிப்பிட வேண்டும். இம்முறை எந்த பயமோ பதற்றமோ இன்றி அழகாக பாடியிருந்தார். பாடல் முடிவில் நடுவர்களின் கருத்துக்களும் அசானியை பாராட்டியே கூறப்பட்டிருந்தது. அவரின் அனுபவத்தை பற்றி கேட்கும் போது, என் அம்மா அருகில் இல்லாதவாறு எனக்கு தெரியவில்லை, இங்கு அனைவரும் என்னை அம்மா அப்பா போன்று கவனித்துக் கொள்கின்றார்கள் என்று கண்ணீர் மல்க கூறினார். அது மட்டுமின்றி தனது பயிற்றுவிப்பாளர்களும் தன்னை அம்மா அப்பா போன்று அரவணைக்கின்றார்கள் என்று ஆனந்த கண்ணீர் ததும்ப கூறியிருந்தார். இறுதியில் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இன்னும் ஒரு வாரம் இருக்கின்றது, அதிலும் பார்க்கலாம் என்று கூறிய போது இனம் தெரியாத சோகம் மனதில் தோன்றியதை மறக்க முடியாது. அசானி பற்றிய பேச்சில் kilmishaவை மறந்துவிட முடியாது. அவரும் இந்த வாரம் அன்பென்ற மலையிலே எனும் கிறிஸ்தவ பாடலை பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை தட்டிச் சென்றிருந்தார். இந்த இரு சிறுமிகளினுடைய எதிர்காலமும் சிறக்க வேண்டும். அதெல்லாத்தையும் தாண்டி அசானி இந்த போட்டியில் தொடர வேண்டும். பார்க்கலாம் ஜீ Tamil தொலைக்காட்சி என்ன முடிவெடுக்கின்றது என்று.